அறவாணன் தமிழ் கோட்டத்தில் தாயம்மாள் அறவாணன், காப்பா அறவாணனுடைய துணைவியார்.
பேர் சொல்லுங்க. இல்ல, உங்க பேர் சொல்லுங்க. சரி சொல்லுங்க. துணைவியர். ஓகே, அப்படியே ஆரம்பிங்க.
இந்த தமிழ் கோட்டத்தை நானே தான் உருவாக்கினேன். என் கணவர் 130 நூல்கள் எழுதினார். அத்தனை நூல்களையும் வெளியிட்டவள், அத்தனை நூல்களையும் திருத்தி அச்சாக்கி வெளிக்கொண்டவள். அதில் முக்கியமான சில நூல்களை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அது தமிழர் மேல் நிகழ்ந்த பண்பாட்டு படையெடுப்பு, அப்புறம் தமிழர் அடிமையானது ஏன் எவ்வாறு, அது இவை இரண்டும் எல்லா சமூக சிந்தனை உடைய அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய கணவர் ஏறக்குறைய ஒரு 40 புத்தகங்கள் தமிழர் சிந்தனைக்காக அவர் எழுதிய நூல்கள் 40க்கு மேல். அதே போல இலக்கண நூல்கள் 10க்கு மேல். அறம் என்ற அறத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை கடுகம் முப்பால் கோவை போன்ற நூல்களை எல்லாம் 15 கணக்கு நூல்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அழகாக உரை எழுதி அதுக்கு விளக்கம் சொல்லி அற இலக்கியம் என்று அவர் சொல்லியிருப்பார். அந்த அற இலக்கியத்தில் வரக்கூடிய அந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக இது தமிழர். இதுல தமிழர் எண்ணியது கோடி, பேசியது லட்சம், எழுதியது 1000, அச்சிட்டது 100, பின்பற்றியது 0 என்று அவர் சொல்லியிருப்பார். தமிழர் இன்னும் பூஜ்ஜியத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் சிறப்பாக வளர வேண்டும் என்ற நோக்கில் தான் அது தட்டி கேட்பதற்காக சொல்லப்பட்டதே ஒழிய அவர் தட்டி கொடுத்து கண்டிப்பாக மக்கள் உயர வேண்டும் என்பதற்காக அவர் விளக்கம் சொல்லியிருப்பார். இது அதே போல இந்த இந்த இதுல இப்போ தமிழக மறுபக்கம் அந்த நூல் நீ கூட சொல்லலாம். இவர் நல்லா சொல்வார் விளக்கம். தமிழர் மறுபக்கம் இவரும் சொல்வார், நடுவில் வந்து கொஞ்சம் சொல்ல விடுங்க. நெஞ்சம் திறப்போர் என்ற நூலில் அவர் பேட்டி கண்ட நூல் 18 இடங்கள்ல பேட்டி கண்டாங்க. அத்தனையும் ஒரு நூலாக்கி வெளியிட்டிருக்கிறேன். அது போல அவருடைய இறப்பு 23/12/2018க்கு பிறகு 18 நூல்களை அவரே எழுதி வைத்த நூல்கள் அவற்றையெல்லாம் தொகுத்து ஆங்காங்கே இருக்கிற நூல்களை நான் தொகுத்தேன். சமூக பார்வையில் பாரதியார், அறிஞர் அறவாணர் அன்புரைகள், இவையெல்லாம் நீங்க பார்க்கிற பொழுது பலருக்கு ஏறக்குறைய 200 பேர்களுக்கு அவர் அணிந்துரை வழங்கியிருந்தார். அந்த அணிந்துரையெல்லாம் சேர்த்து 4 நூல்களாக ஆக்கணும் அப்படின்னா அவர் ஏறக்குறைய அவர் 250 நூல்களுக்கு அணிந்துரை வழங்கியிருந்தார். அதை 4 நூல்களாக ஆக்கி அதை வெளிக்கொண்டு. அதே போல கலைஞரும் தமிழும் தமிழரும் என்ற நூல் கலைஞருடைய எந்த முரசொலி, அவர் பிறந்த நாள் மலர், இங்கெல்லாம் வெளிவந்த செய்திகளை எல்லாம் கலைஞர் தமிழும் தமிழரும் என்ற நூல் நான் இப்போ கொண்டு வந்தேன். அது ஐயா அதை பார்க்கல, ஆனால் நானே என்னுடைய நிறைய. அதே போல சமூக பார்வையில் தொல்காப்பியம், தொல்காப்பிய இலக்கணத்துல ரொம்ப அறிவார்ந்தவர். அதில் ஏறக்குறைய ஒரு 8 நூல்கள் இலக்கணத்தில் எழுதியிருக்கிறார். அது இப்போ தொல்காப்பியத்தை மட்டுமே வைத்து தொல்காப்பியர் குமரி நாட்டவர், தொல்காப்பியர்களுடைய செய்திகளை முழுக்க கொண்டு வந்து அதை ஒரு அழகான ஒரு நூலாக உருவாக்கி இருக்கிறேன். பிறகு 9 நூல் தமிழ் மக்கள் வரலாறு என்பதை கொண்டு வந்தாங்க. ஏனென்றால் நான் வெளிநாட்டில் நாங்கள் இருவரும் சென்றிருந்தோம். அங்கே செனகால்ங்கிற ஊர்ல ஆப்பிரிக்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் நல்ல ஒற்றுமை இருக்கிறது என்பதை செனகால், செந்தமிழ் செனகால் செங்கோர் என்ற ஒரு மனிதர் இங்கே வந்தார். அந்த செங்கோர் வந்த உடனே அவர் சொன்னார், ஆப்பிரிக்கர்களுக்கு தமிழர்களுக்கும் ஒற்றுமை இருக்கிறது, யாராவது எங்கள் நாட்டுக்கு வந்தால் நான் அவர்களுக்கு வேண்டிய எல்லா சலுகையும் கொடுத்து அவர்களை தங்க வைத்து வேலை செய்ய வேண்டும் என்று அழைத்தார். உடனே அவர் டெல்லிக்கு வந்தவர் நேராக டெல்லி எனக்கு பார்க்க தேவையில்லை, தமிழ்நாடு என்ற ஒன்று இருக்கிறதே, அந்த தமிழரை தான் நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இங்கு வந்தார். வந்த இடத்துல எங்க கணவரை அழைத்து போய்விட்டார். அவரோடு சேர்ந்து நானும் போயிருந்தேன். அந்த போன போதுதான் அந்த ஆப்பிரிக்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள ஒற்றுமை, சுரைக்காய் குடுவை வைத்தல், உணவு தயாரித்தல், வெத்தலை பாக்கு போடுதல், இன்னும் சொல்லப்போற விளையாட்டு, பல்லாங்குழி நேஷனல் கேம் என்று சொல்லப்படுகிறது. அங்க பல்லாங்குழியை வைத்தே நான் ஒரு புத்தகமே எழுதினேன். நாட்டுப்புற பாடல்கள்ல பல்லாங்குழி என்ற ஒரு வைத்துக்கொண்டு, இப்போ அந்த புத்தகம் கிடைக்காது, ஏனென்றால் எல்லாம் வித்து போச்சு. அந்த அளவுக்கு பல்லாங்குழி புகழ் பெற்ற ஒரு புத்தகம். அப்புறம் திராவிட ஆப்பிரிக்க ஒப்பீடு என்பதில் உணவு, அவல் செய்யும் முறை, அவர்களுடைய கூழ் காய்ச்சுதல், கம்பு செய்தல், இவற்றையெல்லாம் வைத்து அவர்கள் அழகாக வாழ்கிறார்கள் என்பதை பார்த்து உணவு பழக்கம் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு இந்த நூலை எழுதினேன். எனக்கு தமிழக அரசு அந்த நூலுக்கு பரிசு கொடுத்தது. ஏனென்றால் இதுவரை யாரும் கண்டிராத ஒரு செய்தியை அங்கே போய் கொண்டு வந்தீர்களே என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால அந்த சிறப்பான நூல் அதுவும் கிடைத்தது. பாம்பு வழிபாடு, மர வழிபாடு, இவையெல்லாம் நமக்கும் அவங்களுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. அதே போல கிரிகிரி என்ற ஒன்று அவர்கள் சொல்வார்கள். அது என்னென்றால் நாம் இப்ப ஆவி நம்பிக்கை, மூட நம்பிக்கையெல்லாம் நம்ம சிலர் வைத்து, நான் அதை மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறேன், சிலர் நம்பிக்கையா இருக்கலாம். அதுல அவர்கள் தலையில முடிச்சு போட்டு வைத்திருப்பார்கள். இந்த தாயத்தெல்லாம் நம்ம இப்போ இங்க வைக்கிறது மாதிரி அங்கே அது அது அந்த பழக்கம் அவர்களிடம் இருக்கிறது. அதனால அதையும் வைத்துக்கொண்டு ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். இது போல நிறைய ஆப்பிரிக்கர்களுக்கும் நமக்கும் உள்ள ஒற்றுமைகள். அப்புறம் ஐயா வந்து நான் என்னை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் 30 நூல் எழுதியிருக்கிறேன். அன்னை தெரசா பல்கலைக்கழக பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றேன். ஐயா லயோலா கல்லூரி, அப்புறம் சென்ட் சேவியர்ஸ் கல்லூரி, பிறகு சென்னை இது என்ன பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம், மத்திய பல்கலைக்கழகம், பிறகு மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகம். மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை துணைவேந்தராக இருந்து பலவேறு செய்திகளை அவர்கள் புதுமையாக செய்தார்கள். உடனடியாக PhD மாணவர்களுக்கு உடனடியாக சர்டிபிகேட் கொடுக்கிற ஏற்பாடு செய்தார்கள். ஏன்னா ஒரு ஆண்டு 2 ஆண்டு காத்திருப்பாங்க. ஆனால் ஐயா போன பிறகு எல்லாருக்கும் உடனடியில கொடுக்க வேண்டும். அந்த என் வைவா வாய்மொழி தேர்வு அன்றைக்கே இது கொடுத்து சர்டிபிகேட் கொடுத்து விடுவார்கள். அதே போல பலவேறு சிந்தனைகளோட இந்த ஜெயிலில் சிறை கைதிகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை புதுமையாக அது அவர்கள் ஏற்படுத்திய விளைவுதான் இந்த சிறை கைதிகள் நிறைய பேர் டிகிரி வாங்குறாங்க. அதுக்கு காரணமே ஐயா தான் தொடக்கமே. அது கலைஞரை வைத்து சொன்ன உடனே கலைஞர் சரி இது நல்ல சிறை கைதிகள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது கோயம்புத்தூர்ல தான் முதல்ல தொடங்கி வச்சாங்க. அங்கே ஒரு டிஎஸ்பி அதுல இருந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. இப்படி அங்கேயும் சமுதாய கல்லூரி என்று 36 சமுதாய கல்லூரியை அங்கே தொடங்கி வச்சாங்க. அதனால இடையில விடுபட்ட மாணவர்கள் எல்லாம் அந்த சமுதாய கல்லூரி வழியாக தொழில் கல்வியெல்லாம் கற்று மேன்மை அடைந்தார்கள். அது இன்றும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. UGC அதை பார்த்து இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு நிறைய ஸ்டார் கொடுத்தாங்க. காரணம் சமுதாய கல்லூரி காரணம் என்று அதற்கு சொல்லி, அதே போல 9 சமுதாய மக்கள் வரலாறு, எல்லாரும் அரசனுடைய வரலாறு, அரசன் எப்படி வாழ்ந்தான் அதைத்தான் சொல்லி கொண்டிருப்பாங்க. ஆனா ஐயா வந்து அந்த அரசன் காலத்தில் மக்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று மக்கள் வரலாறை அவர் 9 வால்யூம் எழுதினார்கள். அதே போல நிறைய நூல்கள், 15 கணக்கு நூல்கள்லாம் ரொம்ப புகழ் பெற்றது. அது எல்லாரும் அதை முறை எழுதி அதுக்கு விளக்கம் சொல்லி இருப்பார்கள். அது திருக்குறள் இவருடைய சிறப்பு என்னென்றால் கருத்தடைவு என்று ஒன்று இருக்கும். ஒரு கருத்தை சொன்னா அது 1330 திருக்குறள்ல எப்படி அந்த கருத்து நிறுவி இருக்கும் சொல்லப்பட்டிருக்கும். உலகம் என்றால் 1330 திருக்குறளில் அந்த உலகம் இருக்கும். அன்பு அத்தனையில் இருக்கும். ஆக ஒரே தலைப்பு எடுத்துக்கொண்டு தேடிட்டு இருக்க வேண்டாம். அதுதான் இந்த திருக்குறளுடைய சிறப்பு. அதிகார விளக்கம் இருக்கும், தெளிவுரை இருக்கும், சிறப்புரை இருக்கும். அதனால எல்லாரும் விலை 550 பக்கம் வெறும் 100 ரூபாய்க்கு தான் நான் போட்டேன். மக்களுக்கு போய் எங்க புத்தக கடையில விலை மிக குறைவு, எல்லாருக்கும் போய் சேர வேண்டும், தமிழ் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் நோக்கம். எங்களுக்கு காசு எண்ணம் எப்போதும் இருந்ததில்லை. நான் எழுதிய ஔவையார் படைப்புகள், நான் மகளிருக்காகவே 18 நூல் எழுதினேன். ஏனென்றால் பெண் பல்கலைக்கழகத்தில் இருந்தேன். ஆகையினால பெண்களுக்கு எழுத வேண்டும் என்பதற்காக நான் 18 நூல் எழுதினேன். அதில் புகழ்பெற்ற நூல் இந்த ஔவையார் படைப்பு களஞ்சியம். அதே போல இந்த மகுடு முன்னிலை பெண்புலவர் களஞ்சியம், இதெல்லாம் புகழ்பெற்ற ஒரு நூல். எல்லாரும் அதை போற்றுவாங்க. இந்த புத்தகத்துக்கு இந்த மகுடு முன்னிலை என்றால் சங்ககாலம் முதல் ஆண்டாள் வரை உள்ள பெண் புலவர்களை எல்லாம் நான் விடாமல் எழுதியிருப்பேன். எல்லாரும் மாணவர்கள் சங்க இலக்கியம் ஆய்வு செய்வர்கள்லாம் இதை ஆய்வு செய்வாங்க. அதே போல் இந்த ஔவையார் படைப்பு களஞ்சியம் என்பது ஔவையார் ஏறக்குறைய 19 நூல்கள் ஔவையார் பேரால் 8 ஔவையார் இருக்கிறார்கள் என்பதை நிறுவி காட்டியிருக்கிறேன். இதை பார்த்து விட்டு தினத்தந்தி எனக்கு பரிசு கொடுத்தாங்க. எவ்வளவு தெரியுமுங்களா? 2 லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்தாங்க. பெரிய ராணி சீதை மன்றத்தில் எனக்கு சிறப்பு செய்தார்கள். தினத்தந்தியில் யார் யார் படம் இல்லாமோ வரும். ஆனால் அறிவாளிகள் படம் அல்லது உழைப்பாளிகள் படம் அல்லது புத்தக எழுத்தாளர் படம் வந்தது என்று சொன்னால் அது என்ன போட்டிருந்தாங்க தினத்தந்தியில். அதனால தினத்தந்திக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த வாய்ப்பில். இவ்வளவு செய்திகள். என்னுடைய வீட்டில் நானும் தமிழ் எழுத்தாளர், என்னுடைய மருமகள் மாமியாரும் எழுத்தாளர், மருமகளும் எழுத்தாளர். மருமகள் சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறாங்க. இது என்னுடைய மருமகள், அது அவங்களும் எழுத்தாளர். 15 நூல் எழுதியிருக்கிறாங்க. என்னுடைய மகளும் எழுத்தாளர். எங்கே பாருங்க இந்த அருள் செங்கோல். என்னுடைய மகளும் எழுத்தாளர், மருத்துவர். ஆனால் மருத்துவ நூல். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் 130 நூல், நான் ஒரு 30 நூல், என் மருமகள் ஒரு 15 நூல், என்னுடைய மகள் 2 நூல். ஆக எங்களுடைய வீடே இதற்காகத்தான் இதற்காகவே நாங்கள் வாழ்கிறோம் எளிமையாக. ஆனால் ஐயா இல்லாவிட்டாலும் எங்களுடைய ஐயாவை நினைத்து கொண்டு நாங்கள் இன்றும் உழைக்கிறோம் தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக. ஏன்னா சமுதாய சிந்தனையான நூல்களை அவர் எழுதினார் உயர வேண்டும் என்பதற்காக. அதாவது எங்கள் கடையில் விலையும் குறைவு, செய்திகளும் நிரம்ப இருக்கும், மக்களுக்கு போய் சேரும். நீங்கள் எல்லாரும் நாவல் எழுதினாதான், சிறுகதை எழுதினாதான் சிறப்பாக நீங்கள் போற்றுவீங்க. ஆனால் அதையும் சொல்லணும், அதுக்கு தான் பரிசெல்லாம் கொடுப்பீங்க. ஆனால் பரிசு பெறாதவங்க நாங்கள் அறிவார்ந்த நூல்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப நன்றி உங்களுக்கு தான். உங்கள் பேர் என்ன? கார்த்திக் அவர்களுக்கு நன்றி.